Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான soraikkai kootu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த soraikkai kootu பார்த்திங்கன்னா நாம் இன்றைக்கி குக்கரில் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. இந்த soraikkai kootu சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். இது போல் செய்யும் போது இந்த soraikkai kootu எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த soraikkai kootu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி soraikkai kootu செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவு இருக்கும் சொரைக்காய். சின்ன சொரைக்காயை ஒரு சொரைக்காய் எடுத்து அது நல்லா தோல்லாம் சீவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு தண்ணிலாம் வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம soraikkai kootu செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதில் நம்ம சொரைக்காயை சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க சொரைக்காயை சேர்த்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடய நம்ம சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை ஒத்தாப்பில் கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணியே சேர்த்துருக்கோம். சொரைக்காயிலேருந்து வேறு நமக்கு தண்ணி விடும். அதனால் அதிகமான அளவு தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப அருமையாக வெந்து வந்துடும். சொரைக்காயும் வெந்து வந்துடும். பருப்பும் நல்லா ஊற வச்சு சேர்த்ததுனால பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ சொரைக்காய் வெந்துட்டு இருக்கிறதுக்கு இடையில நம்ம இதுக்கு தேங்காய் விழுது அரைச்சிக்குவோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இது கூடவே ஒரு 3 பூண்டு பல் சேர்த்து இதை தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இது போல் தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் இது போல் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப அருமையாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பருப்பெல்லாம் எப்படி நல்லா வெந்து சொரைக்காயும் குழஞ்சி போகாமல் கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். 3 விசில் வச்சிங்கன்னா போதும். தண்ணிலாம் எதுவுமே நான் சேர்க்கலை. எந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தளர்வாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இல்லை சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட போகிறோம், இந்த அளவு இருந்தால் போதும்னா நீங்கள் இந்த பக்குவத்துக்கே வச்சுக்கலாம்.
கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளோட soraikkai kootu ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்ணுன்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. இதே இது வந்து நல்லா இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கினா கொஞ்சம் தள தளன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையான soraikkai kootu சூப்பராக குக்கரில் ஈஸியாக செஞ்சாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சொன்ன மெத்தடில் இந்த soraikkai kootu செஞ்சு பாருங்கள். எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.